ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு
கருவாட்டா இன்னைக்கு குழம்பு.
கருவாட்டு
இன்னைக்கு குழம்பு.
கருவாட்டு குழம்பா
தோசையும்
பார்த்தீங்கன்னா
தோசையும் தோசையும் கருவாடும் தோசையும் இன்னைக்கு கருவாடு குழம்புனா சோறு.
ஆஹா.
நான் ஒழுங்கா சொல்லிடுறேன்.
என்ன சாமி அது?
கருவாடு.
கருவாடா? என்ன கருவாடு?
முருங்கைக்காய் கருவாடு சொல், முருங்கைக்காய் கருவாடு.
முருங்கைக்காய் கருவாடு.
முடிஞ்சது கருவாடு. இங்க பாத்தீங்கன்னா இது பெருசு.
ம் இது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து பாம்ஃப்ரெட்டு என்னமோ சொல்கிறாங்க, அந்த மீன் நாட்டுங்குது இது. இங்கே இங்கே நாங்கள் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் கருவாடுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் பெருசு.
இது வந்து சின்ன சின்னதாக வெட்டி குழம்பு வைக்கிறது தான். அதுதான் இந்த வீடியோ. வாங்க வீடியோ முழுசாக பாருங்கள்.
உங்க பெருசு.
வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னம்மா
இதெல்லாம் பெரிய கருவாடு.
பெரிய கருவாடா?
இதெல்லாம் சின்ன கருவாடு.
எல்லாம் குச்சி குச்சி சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் சின்ன கருவாடு, குட்டி.
ம்
இது வந்து குட்டி கருவாடு.
ம் சரி போதும். சரி,
மேல குண்டா
இதுல எடுத்து கொட்டு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம்
இருக்கு.
இங்க
பூண்டெல்லாம் உரிக்கிறாங்க, ரெடியாகினே இருக்குது.
கொட்டுடா.
ஆ ஆ ஆ வேணாம், கொட்டாதீங்க கொட்டாதீங்க, கம்முனு வைங்க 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 வைங்க, கொட்டக்கூடாது, வேண்டாம். பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக எல்லாம் வெட்டியாச்சு. எப்படி இருக்குது பாருங்க எல்லாம். இதை நல்லா அரைச்சிக்க வேண்டியதான். அரைச்சிக்கின்னு அதுக்கப்புறம்
வறுக்கணும்.
வறுத்து அரைக்கணுங்களா? வறுத்துட்டு அரைக்கணுங்களாம் சுத்தமாக. பாருங்கள் எல்லாம் சின்ன சின்னதாக ஆயிடுச்சு பாருங்கள் கருவாடு. குழம்புக்கு தேவையான தேங்காய் பார்த்தீங்கன்னா திருவிக்கலாம், அவ்வளோதான்.
வாங்கினே இருக்கியா?
பார்த்தீங்கன்னா அடுப்பு பற்ற அடிச்சாச்சு. அடுப்பு பற்ற அடிச்சுட்டு இப்போ கருவாடு வந்து வதக்கலாம்.
அவன் நான் சாப்பிட்டலாம் சீசர் மாமா. ம்.
மத்தி தண்ணியை வச்சுக்க.
பார்த்தீங்கன்னா வாசனை வந்து பார்த்தீங்கன்னாவே பயங்கரமாக வருது கருவாட்டு வாசனை. ஊடே வந்து பார்த்தீங்கன்னா மணமணக்குது வேறு. நம்ம நார்மல் பச்சை கருவாடு வந்து வாசனை வந்து அதிகமாக வரும்.
அதோட வந்து வறுத்தாதான்.
இங்கே பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தேவையான வெங்காயம், வெள்ளைப்பூண்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா உரிச்சாச்சு.
சின்னதா இல்லையா?
இதுக்கு மேலே வணக்கிட்டு எல்லாமே கூட்டாட்டுறது தான்.
ஏய், சின்னதா இல்லையா?
இல்லன்றான்.
இது யார் வச்சு சொன்னாங்க இப்போ?
வைக்க சொன்னாங்க. ஏய் அம்மே,
பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் சூடு எண்ணெய் பின்னாடி கூட்டு ஊற்றிக்கலாம். கூட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டி வச்சாச்சு. தக்காளி, வெள்ளைப்பூண்டு, தேங்காய் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்குது. இப்போ ஊற்றிக்க வேண்டியது இதை.
கடுகு வெடிக்கலன்னா முட்டை முட்டையா வெளியேன்னு தெரியும்.
ம் ம்
சிவப்பா வெடிச்சிச்சுன்னா கருப்பா தெரியுது பாரு. எண்ணெய் ரொம்ப காஞ்சிருந்தா பட பட படன்னு வச்சிடும்.
கூட்டு ஊற்றியாச்சு. கூட்டு நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி வந்து கருவாடு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றுறதில்ல.
ஊற்றணும் இன்னும் கொஞ்சம் கூட்டுக்குது.
கருவாடும் பார்த்தீங்கன்னா வறுத்து ரெடியாக இருக்குது. இது அவ்வளோதான், கழுவிட்டு அப்படியே நம்ம மசாலாவுக்குள்ளார போகிறது தான். பாருங்கள், எல்லாம் ரெடியாக இருக்குது. தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா கல் உப்பு பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றியாச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கருவாடு போடுறது தான்.
கொஞ்ச நேரம் வர்றியா? சோறு எடுத்துட்டு போகணும்.
பார்த்தீங்கன்னா கருவாடு போட்டாச்சு. கருவாடு சுத்தமாக எல்லாம் க்ளீன் பண்ணி அலசி மண் இல்லாமல் போட்டாச்சு. அப்படியே காட்டுங்க, அப்படியே இருக்கு பாருங்க. நல்லா கொதி வந்த பின்னாடி அப்படியே சாப்பிட்றது தான்.